முக்கிய செய்திகள். இரட்டை இலையை எதிர்ப்பது இறப்புக்கு சமம் ஆர் பி உதயகுமார். பதவி ஆசையால் பாஜகவுடன் சேர்ந்து இரட்டை இலையை எதிர்த்த ஓபிஎஸ்க்கு என்னை எச்சரிக்கை தகுதி இல்லை என ஆர் பி உதயகுமார் பதிலடி கொடுத்துள்ளார். ஓபிஎஸ் மீது நம்பிக்கை இழந்து விட்டதாக ஜெயலலிதா தன்னிடம் கூறியதாக தெரிவித்த அவர், ஜெயலலிதாவின் நம்பிக்கையை பெற்றதாக ஓபிஎஸ் பேசி வருவதில் உண்மை இல்லை என்றார். இரட்டை இலையை எதிர்ப்பது இறப்புக்கு சமம் என்று ஓபிஎஸ் க்கு பதில் அளித்துள்ளார். மகனை களம் இறக்கிய சங்கர். மகள் அதிதி சங்கர் ஹீரோயினியாக வலம் வரும் நிலையில் தனது மகன் அஜித்தை தன்னைப் போலவே இயக்குனராக சங்கர் திட்டமிட்டுள்ளார். அதற்காக இயக்குனர் ஏ ஆர் முருகதாசிடம் உதவி இயக்குனராக மகனை அவர் சேர்த்து விட்டுள்ளார். அந்த வகையில் சிவகார்த்திகேயன் ருக்மிணி வசந்த் நடித்து வரும் மதராசி திரைப்படத்தில் அஜித் உதவி இயக்குனராக பணியாற்றி வருகிறார். மதுரை திருச்சி டைடல் பூங்காக்களுக்கு அடிக்கல். மதுரை திருச்சி டைட்டில் பூங்கா கட்டுமான பணிகளுக்கு சிஎம் ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டுகிறார். திருச்சி பஞ்சப்பூரில் பஸ் ஸ்டாண்ட் அருகில் முன்னூற்று பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பில் பதினான்கு புள்ளி ஒன்று ஆறு ஏக்கரிலும், மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் அருகில் இருநூற்று எண்பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பில் ஒன்பது புள்ளி ஒன்பது ஏக்கரில் இந்த டைட்டில் பூங்காக்கள் அமைகின்றன. இதனால் சுமார் பத்து ஆயிரம் பேருக்கு புதிதாக வேலை வாய்ப்பு கிடைக்கும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது.